ரூபம் அகிலாண்ட ரூபமும் பால் முனீஸ்வரனுக்கு யோக மங்களத்தின் கோமாதா பூஜை பண்ணி கணபதி, முருகன், சரஸ்வதி, மகாலட்சுமி, நாராயண, சிவன், நவகிரகம் எல்லாம் தேவ தேவதைகளை கும்பிட்டு பூமாதேவி, ஆகாயி, சந்திரகனி, ஐநாரப்பன், காத்திராயன், சங்கிலி கருப்பன், வீரபத்திர சாமி, நாகாத்தம்மா சாமி, இந்த எல்லையில் இருக்கக்கூடிய அந்த தேம்பாத்து காளியம்மா, தண்டுமாரியம்மா, அந்த பிள்ளையார் இந்த குடும்பத்துக்கு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த எல்லை மண் எடுத்து வந்து பூஜை செஞ்சுருக்கிறோம். பல்லாண்டு பல்லாண்டு நோய் நொடி இல்லாத வைக்கணும்.
போதும்பா.
பல்லாண்டு பல்லாண்டு நோய் நொடி இல்லாத நல்லதே நடந்து உலக சக்திகளுக்கும் ஆதிசக்திகளுக்கும் தேவ தேவதைகளுக்கும் எல்லாம் 33 கோடி தேவர்கள், 48,000 சித்தர் ரிஷி முனிவர்கள் இந்த மண்ணுக்கு சக்தி அளித்து இந்த குடும்பத்துக்கு ஒற்றுமை சேர்த்து ராம் என்கிற ராமச்சந்திரன் சுப்பிரமணி முத்துலட்சுமியுடைய மகன், இளைய மகன், அவர் ஏற்பாடால் இது செய்யப்படுகிறது. அவங்க பேர் என்னது?
ஜமுனா.
ஜமுனா. அந்த இணைய இப்படி தான் ஏகாந்த சுரூபம் ஏகாதிபதியாக எழுந்து சிறப்பான முறையில் யாகம் நடைபெற்று கொண்டு வருகிறது. சிறப்பான முறையில் யாகம் நடைபெற்று கொண்டு வருகிறது.